கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தின் முதல் ஞாயிறு நாங்கள் வாசிக்க இருக்கின்ற வாசகங்களினுடைய ஆய்விலே மறுபடியும் நாங்கள் ஒன்றாக இணைகின்றோம். தொடக்க நூலிலிருந்து இன்றைய முதலாவது வாசகம் எடுக்கப்பட்டிருக்கிறது. விவிலிய அறிஞர்கள் மற்றும் கத்தோலிக்க திருச்சபையினுடைய போதனையின்படி தொடக்க நூலின் முதல் அதிகாரங்கள் 1-11 வரை நவீன காலத்து வரலாற்று புத்தகங்களை போன்றது அல்ல. ஆனால் ஆழமான இருத்தலியல் உண்மைகள், எக்ஸிஸ்டென்ஷியல் ட்ரூத்ஸ் என்னவென்று சொல்லி எங்களுக்கு கற்பிக்கின்றன. 11 அதிகாரங்களும் இல்லை என்று சொன்னால் மனித வாழ்வின் அடிப்படையான புதிர்களுக்கு எங்களுக்கு விடை கிடைக்காது. இந்த பகுதியிலே நாங்கள் காண்கின்ற உருவக கதைகள் அல்லது புனைக்கதைகள் என்று சொல்லி இவற்றை ஒதுக்கி வைப்பது அல்ல, மாறாக இந்த உருவக நடையில் எழுதப்பட்ட உண்மை நிகழ்வுகள் என்று சொல்லி அந்த உண்மையை பாமர மக்களுக்கும் புரிந்து கொள்ளும் வண்ணம் ஒரு அழகிய உருவ கதையாக விவிலியம் எங்களுக்கு கற்றுத் தருகிறது. மாணவர்களே, பண்டைய இலக்கிய பின்னணியில இந்த வாசகம் எழுதப்பட்ட காலத்துல அந்த வேளையில மொசபத்தோமிய கலாச்சாரங்கள்ல மனிதனை கடவுளுக்கு அடிமை வேலை செய்வதற்காக படைக்கப்பட்ட ஒருவன், ஒரு பொருள் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனால் விவிலியம், வேதாகமம் எங்களுக்கு கற்றுத்தருகின்ற உண்மை என்னவென்று சொன்னால், மனிதன் கடவுளுடைய நண்பனாக, அவருடைய உயிர் மூச்சை பெற்ற மேன்மையான படைப்பாக எங்களுக்கு காட்டி நிற்கிறது. இந்த ஏதேன் தோட்டம் என்கின்ற இந்த சொல்லுக்கு சுமேரிய மொழியில மகிழ்ச்சி என்று சொல்லி அர்த்தம் உண்டு. மனிதன் கடவுளோடு கொண்டிருந்த இணக்கமான அந்த உறவு, ஒரு ஹார்மோனியஸ் ரிலேஷன்ஷிப், அந்த இணக்கமான உறவை அடையாளப்படுத்துகிறது. ஆதாம், ஆதாமா என்கிற இந்த வார்த்தை நிலம், மண்ணால் ஆனவன். மனிதன் எவ்வளவு மேன்மையானவனாக இருந்தாலும் அவன் மண்ணுக்குரியவன். அவன் இறைவனுடைய உயிர் மூச்சு காற்றிலிருந்து உயிர் பெற்றான். ருவாக் என்று சொல்கிற அந்த உயிர் மூச்சு காற்று மண்ணுக்குரியவன் மட்டுமல்ல, கடவுளின் தெய்வீக தன்மையில் பங்கு பெறுகின்றவனாக உயர்த்தப்படுகிறான். இந்த சூழ்ச்சிக்கு காரணமாக இருக்கிற இந்த பாம்பு, இந்த சூழ்ச்சி என்கின்ற இந்த வார்த்தை, அரும் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை, இது ஒரு அழகான எபிரேய சொல் விளையாட்டு. பாம்பின் சூழ்ச்சி மனிதனின் கள்ளங்கபடமற்ற தன்மையை அழித்து அவனை நிர்வாணமானவனாகவும் ஆதரவற்றவனாகவும் அவனை மாற்றியது. சாத்தானை பற்றி நாங்கள் சிந்திக்கும் பொழுது ஒரு கருத்து சில வேளைகள் இருக்கு. இந்த உலகத்துல தீமை இல்லை என்று சொல்லி சோதிக்கப்படுவது அல்லது தீமையினுடைய தன்மைகள் இல்லை என்று சொல்லி நினைக்கிற ஒரு சிந்தனை போக்கு இருக்கிறது. ஆனால் சாத்தான் என்று சொன்னால் குற்றம் சாட்டுபவன், அவன் எதிரி, வழிமறித்தல், எதிர்த்தல் என்கிற அந்த வினையிலிருந்து வந்திருக்கிற ஒரு வார்த்தை சாத்தான் என்கின்ற அந்த எபிரேய சொல்லது. ஆகவே ஏதேன் தோட்டத்தில் பாம்பு என்று சொல்வது வெறும் ஆசை காட்ட வந்ததல்ல, மாறாக அது கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையேயான அந்த நம்பிக்கையை வழிமறித்தது. கடவுளிடமிருந்து மனிதனை பிரிப்பதற்கு சூழ்ச்சி செய்கின்ற ஒரு எதிரி என்று சொல்லி நாங்கள் எப்பொழுதும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, கடவுள் நன்மை தீமை அறியும் மரத்தை வைத்தது மனிதனை சோதிக்கும் பொருட்டல்ல, மாறாக அவனுக்கு சுய விருப்புரிமை, the free will என்று சொல்லுகிறது, அதை வழங்கி அவன் அன்பின் நிமித்தம் தேர்ந்தெடுக்க வேண்டும். மனிதன் கடவுளை சார்ந்திருப்பதை விட கடவுளை போல் மாற துடித்ததே, அவருடைய ஈகோ, பிரைட் என்று நாங்கள் சொல்லுகின்றது, கடவுளை போல் மாற துடித்ததே இந்த பாவத்தினுடைய அடிப்படையான காரணம். கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் போனது முக்கியமான ஒரு காரணம். பாவம் என்பது திடீரென்று நடப்பதில்லை, அது மூன்று நிலைகளில் நுழைகிறது. முதலாவதாக சந்தேகம் என்பது, கடவுள் உண்ணக்கூடாது என்பது உண்மையா, கடவுளின் நன்மையை சந்தேகப்படுவது. இரண்டாவது ஒரு ஈர்ப்பு, அது உண்பதற்கு சுவையாக இருந்தது, அறிவு பெறுவதற்கு விரும்பத்தக்கது, புலன் இன்பம் அகந்தை என்று சொல்லக்கூடிய அந்த நிலையில வரக்கூடியது. அடுத்தது அந்த செயல், அந்த குற்ற உணர்வு, பழத்தை அவன் தின்றவுடன் வரக்கூடிய அந்த நிர்வாணம் என்கின்ற அந்த அருள் நிலையை இழந்த தன்மை. ஆன்மா அருள் நிலையை இழந்த பொழுது இருக்கக்கூடிய அந்த வெறுமையை அது குறிக்கிறது. உறவினுடைய முறிவு, பாவம் செய்தவுடன் மனிதன் அடைந்த இழப்புகள் பல. பயந்து அவன் ஒளித்துக் கொள்ளுகிறான், ஒருவர் ஒரு குற்றம் சாட்டுகிறான். அதிலிருந்து வரக்கூடிய ஏராளமான துன்பகரமான நிலைகள், முரண்பாடான சூழ்நிலைகள். அன்பார்ந்தவர்களே, பாவத்தினால் மனித குலம் இழந்த இழப்புகள் சாதாரணமானவை அல்ல. இந்த பாம்பின் சூழ்ச்சி என்கின்ற அந்த பொறியில, அந்த ட்ரெப்பில் விழுந்ததால ஏதேன் தோட்டத்தினுடைய அந்த பேரின்பத்தை நாங்கள் இழந்தோம் என்று நாங்கள் சொல்லுவோம். இந்த ஏதேன் தோட்டம் என்பது ஒரு வெறும் இடமல்ல, மாறாக அது ஒரு மனநிலை, ஒரு கடவுள், இயற்கை, மனிதன் ஆகிய மூவரும் ஒருமைப்பாட்டில வாழ்கின்ற ஒரு நிலை. இரண்டாவதாக நாங்கள் இழந்தது கடவுளின் சாயலிலும் முன்னடையாளத்திலும் படைக்கப்பட்ட மனிதன் அந்த கடவுளுடைய அருளை தெய்வீக தன்மையில பங்கு பெற்று இருந்தவன் இந்த பாவத்தினால் தனிமைப்படுத்தப்படுகிறான். கடவுளை கண்டு ஓடி ஒளிகிற நிலை உருவாகிறது. இந்த கள்ளங்கபடமற்ற தன்மையை இழப்பது அடுத்த முக்கியமான ஒரு இழப்பு, the loss of innocence அப்படின்னு நாங்கள் சொல்லக்கூடியது. குழந்தையை போன்ற கள்ளமற்ற நிலை ஆதி பெற்றோருக்கு இருந்ததானால் பாவம் நுழைந்த பிறகு அவருடைய கண்கள் திறக்கப்பட்டன என்று சொல்வது அவருடைய அறிவின் உயர்வை காட்டவில்லை, மாறாக ஒருவருக்கொருவர் இருந்த அந்த தூய பார்வையிலிருந்து இப்பொழுது அவர்கள் மற்றவரை ஒரு பொருளாக பார்ப்பது, கள்ளங்கபடமற்ற நிலையை இழக்கிற ஒரு தன்மை. இந்த சூழ்ச்சிக்கு அடையாளமாக ஏன் பாம்பு தேர்ந்தெடுக்கப்பட்டது என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், பாம்பு இரைக்காக காத்திருப்பது, அது சத்தமில்லாமல் நகர்வது, தீமை எங்களுடைய வாழ்க்கையில நுழைகிற விதம் அப்படி. தீமை எப்பொழுதும் சத்தமிட்டு கொண்டு வருவதில்லை, அது மெல்ல மெல்ல எங்களுடைய வாழ்க்கைக்குள்ள நுழையும். இரட்டை நாக்கு, பாம்பினுடைய நாக்கு பிளவுபட்டது, அது பொய்மையினுடைய அடையாளம். கடவுள் சொன்ன உண்மையை சிதைத்தது. பாதி அளவு உண்மையும் பாதி அளவு பொய்யும் கலந்து பேசுவதில் சாத்தான் வல்லவன் என்பதை இது காட்டுகிறது. விவிலியத்தினுடைய இந்த பகுதியில பலருக்கு எழக்கூடிய ஒரு நியாயமான கேள்வி என்னவென்று சொன்னால், கடவுள் ஏன் அந்த மரத்தை அங்கே வைக்க வேண்டும்? அது ஒரு பொறி இல்லையா, ஒரு ட்ரப் இல்லையா என்பது. அன்பார்ந்தவர்களே, இதை நாங்கள் ஆழமாக பகுப்பாய்வு செய்யும் பொழுது அது ஒரு பொறி அல்ல, மாறாக மனிதனுடைய சுதந்திரத்தினுடைய சாசனம் என்று சொல்லி புரிந்து கொள்ளலாம். கடவுள் ஏன் அந்த மரத்தை மட்டும் தடுக்க வேண்டும்? கடவுள் மனிதனை ஒரு இயந்திரமாக படைக்கவில்லை, மாறாக உண்மையான அன்பிற்கு தேர்ந்தெடுக்கின்ற உரிமை அவசியம். ஒரு தோட்டத்துல 1000 மரங்கள் இருந்தது, ஆனால் அந்த ஒன்றை தடுப்பது என்பது அவனுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு எல்லை. அந்த எல்லை தான் மனிதனை படைப்பாளர் அல்ல, அவன் ஒரு படைப்பு என்பதை நினைவூட்டுகிறது. ஆகவே இது கடவுள் வைத்த பொறியா ஒரு ட்ரெப்பா என்று சொன்னால் அது ஒரு பொறி அல்ல, மாறாக இது ஒரு பாதுகாப்பு வேலி. நன்மை தீமையை அறிகிற மரம் என்பது அறிவை பற்றியது மட்டுமல்ல, மாறாக அது எது நன்மை எது தீமை என்பதை தீர்மானிக்கும் அதிகாரத்தை பற்றியது. அந்த அதிகாரம் கடவுளுக்கு மட்டுமே உரியது. மனிதன் அந்த அதிகாரத்தை தன் கையில் எடுக்க முயன்ற பொழுதுதான் அவன் வீழ்ச்சி அடைந்தான். உதாரணமாக, ஒரு தந்தை தன் குழந்தையிடம் நெருப்பை தொடாதே, அது சுடும் என்று சொல்வது குழந்தையை சுட வைப்பதற்கான பொறி அல்ல, அது ஒரு எச்சரிக்கை. அதே போல இதை உண்டால் சாவீர்கள் என்பது கடவுளுடைய மிரட்டல் அல்ல, பாவத்தினுடைய இயல்பான விளைவை பற்றிய எச்சரிக்கை. நன்மை தீமை அறிகிற அறிவு, the knowledge of good and evil என்பது ஒரு பொதுவான அறிவை பற்றியது அல்ல. வேதாகமத்தினுடைய மூலமொழியான எபிரேயத்திலேயும் கத்தோலிக்க மறை கல்வியிலேயும் இதற்கான விளக்கம் ஆழமாக வழங்கப்பட்டிருக்கிறது. அறிவு என்பது விவிலியத்தில் அறிதல் என்பது நோ என்பது ஏதோ ஒரு தகவலை பெற்றுக்கொள்வது மட்டுமல்ல, அது ஒரு விஷயத்தை அனுபவபூர்வமாக உணர்வது, எக்ஸ்பீரியன்ஷியல் நாலேஜ். அது மட்டுமல்ல, அது அதிகாரத்தை கையில் எடுத்தல். நன்மை தீமையை அறிதல் என்பது எது சரி எது தவறு என்பதை தீர்மானிக்கிற அதிகாரத்தை குறித்து நிற்கிறது. அடுத்தது படைப்பாளராக மாற துடிப்பது. கடவுள் ஒரு செயலை நல்லது என்று சொன்னால் அது நல்லது. ஆனால் மனிதன் நானே முடிவு செய்வேன் எது நல்லது என்று சொல்லி என அவன் நினைத்ததுதான் அவனுடைய வீழ்ச்சிக்கு முதல் படி. இது கடவுளை சார்ந்திருப்பதை விட்டுவிட்டு தன்னையே மையமாக்கி கொண்ட ஒரு வாழ்வை தேர்ந்தெடுப்பது. இனிமேல் எனக்கு கடவுள் தேவையில்லை என்று சொல்லி நானே கடவுளாக நினைக்கிற ஒரு நிலை. இது கடவுள் ஏன் இதை தடுத்தார் அப்படி என்று சொன்னால், இது கடவுள் மனிதனுக்கு அறிவை தரக்கூடாது என்று நினைக்கவில்லை. மாறாக மனிதன் தீமையை அனுபவபூர்வமாக அறிந்து அழியக்கூடாது என்று சொல்லி அவர் விரும்பினார். ஒரு மருத்துவர் தன் குழந்தையிடம் விஷம் உயிரை கொல்லும் என்று அறிவு ரீதியாக சொல்லுவார். ஆனால் அந்த குழந்தை அந்த விஷத்தை சாப்பிட்டு பார்த்து அனுபவ ரீதியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்னும் பொழுது எந்த தந்தையும் அதை விரும்ப மாட்டார். அவை கடவுள் தடுத்தது அந்த விஷத்தை தான். அன்பார்ந்தவர்களே, இந்த கடவுளாக மாற நினைக்கிற இந்த தன்மை கடவுளுக்கு மட்டுமே உரிய ஒரு தனித்துவமான ஒரு செயல் படைப்பது. அது எபிரேய வேதாகமத்தில் விவிலியத்தில் நாங்கள் பாரா என்ற அந்த சொல் கடவுளுக்கு மட்டுமே பயன்படுத்தப்படுகிற ஒரு சொல். இல்லாமையிலிருந்து உருவாக்குதல், எக்ஸ் நிகிலியோ அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். விவிலியம் முழுவதிலையும் இந்த சொல்லுக்கு எழுவாயாக வருவது கடவுள் மட்டுமே. மனிதன் எதையாவது உருவாக்கினான் என்று சொல்லுகிற வேளையில அதுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிற சொல் அஷா என்ற சொல் அல்லது யட்ஷார் என்கிற சொல். அஷா என்றால் இருக்கும் பொருளை கொண்டு செய்வது, யட்சார் என்று சொன்னால் வடிவமைப்பது என்ற அர்த்தத்தில் வரும். ஆனால் கடவுள் ஒரு செயலை நல்லது என்று சொல்லும் பொழுது அது நன்மையை படைக்கிறார். அவரே படைப்பாளராக இருக்கிறார். படைப்புக்கும் படைப்பாளருக்கும் இருக்கிற அந்த இடைவெளியை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆதாம் மனிதன், மண்ணால் உருவாக்கப்பட்டவன், அவன் படைக்கப்பட்டவன். அவன் படைத்தவராக உயர நினைப்பது தவறு. இந்த ஏதேன் தோட்டத்தில் மனிதன் செய்த தவறு, அவன் தன்னை படைப்பாளராக, த கிரியேட்டர் என்று சொல்லி தன்னை அவன் உயர்த்த நினைத்தான். ஏதேன் தோட்டத்தில் மனிதன் நல்லது எது கெட்டது எது நானே அதை தீர்மானிப்பேன் என்று சொன்ன பொழுது உண்மையில் நானே கடவுள் என்று அவன் சொன்னதற்கு சமனாகிறது. அவன் படைப்பு என்ற தனது நிலையை மறந்து படைப்பாளர் என்கின்ற ஆசனத்தில் அமர துடிக்கிறான். மனிதர்களாகிய நாங்கள் மிகவும் மிகவும் சிறியவர்கள் என்பதை நாங்கள் உணர வேண்டும். படைக்கப்பட்டவர்கள் நாங்கள் எல்லாவற்றையும் அனுபவபூர்வமாக அறிய முயல வேண்டும் என்கின்ற இந்த சிந்தனை, அல்லது எல்லாவற்றையும் நாங்கள் குதர்க்கமாக கிரிட்டிக்கல் திங்கிங்காக எல்லாவற்றையும் பார்க்க வேண்டும் என்பதை மறந்து குழந்தை உள்ளத்தோடு கடவுளுடைய வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிந்து வாழ்வது எங்களுடைய கள்ளங்கபடமற்ற நிலையை தக்க வைத்துக் கொள்ளும். அன்பார்ந்தவர்களே, சுதந்திரமாக மனிதன் தீர்மானிக்க வேண்டும் என்று சொல்லி கடவுள் விரும்பினார். இந்த நன்மை தீமையை அறிவதற்கு ஏதுவான மரம் அப்படி என்று சொன்னால், இந்த மரம் கவர்ச்சிகரமாக இருந்தது. சாத்தான் அந்த பெயரை பயன்படுத்தினான்.
அதிகாரத்தினுடைய வசீகரம், நன்மை தீமை அறிதல் என்பது எபிரிய மரபுல வெறும் தகவல் அல்ல, அது சட்டம் இயற்றும் அதிகாரம், the legislative authority என்று நாங்கள் என்று சொல்லலாம். எது சரி எது தவறு என்பதை நானே முடிவு செய்வேன் என்கிற எண்ணம் மனிதனுக்கு ஒரு பெரிய போதையாக இருந்தது. அதிகாரம் என்பது ஒரு அகந்தை, ஒரு போதையாக, ஒரு ஈர்க்கிற விடயமாக இருந்தது. நீங்கள் கடவுளைப் போல் ஆவீர்கள் என்று சொல்வது கடவுளுடைய அந்த இறை இயல்புல பங்கு பெறுகின்ற அந்த அருள் நிலையில ஏற்கனவே இருந்தான் மனிதன், அதுல தக்க வைத்துக் கொள்வது அல்ல. இப்ப வந்திருக்கிற ஆசை என்னவென்று சொன்னால், ஒரு குறுக்கு வழியாக, ஒரு ஷார்ட்கட்டாக நாங்கள் பாரா செய்கின்றவர்களாக, படைக்கின்றவர்களாக நாங்கள் மாற வேண்டும் என்கின்ற ஒரு மமதையில் உருவான ஒரு விடயம். இன்றைக்கும் பாவத்திற்கு காரணமாக இருப்பது இந்த மமதை, இந்த ஈகோ என்று சொல்லுகிற இந்த விஷயம். ஆகவே எங்களுடைய வாழ்வின் நடுவில் இருப்பது எதுவென்று சொல்லி, எங்கள் வாழ்வில் நடுவில் இருப்பது எங்களுடைய அறிவா, ஆசையா, அல்லது எங்களை படைத்தவருக்கு பிரமாணிக்கமாக கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தையை பிடித்து கொண்டு வாழ்கிற அந்த குழந்தை உள்ளத்து நிலையா என்று சொல்லி நாங்கள் எங்களை கேட்டு பார்க்க இன்றைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைய நாளினுடைய முதலாவது வாசகம், நாங்கள் எங்கே தவறினோம் என்று எங்களுக்கு விளக்கமாக சொல்லுகிறது. மனித இயல்புக்குள் இருக்கிற அந்த கீழ்ப்படியாமையினுடைய அந்த இழுவிசை, அதனால் இந்த கீழ்ப்படியாமையினுடைய வேர் என்னவென்று சொன்னால் கடவுளை போல் மாறுகிற அந்த அந்த பேராசை. மனிதனுக்கு இருக்கிற அடிப்படை சிக்கல் என்னவென்று சொன்னால், அவன் கடவுளுக்கு அடிமையாக கடவுள் அவனை படைக்கவில்லை, ஆனால் அவன் தன்னையே கடவுளாக்க முயன்றது. சுதந்திரம் பற்றி இருக்கக்கூடிய தவறான புரிந்துணர்வு, தான் மட்டும் தன்னால் கடவுளுக்கு சமமாக தன்னை உயர்த்த நினைக்கிற அந்த நிலை, எனக்கு மேல் இனிமேல் யாரும் இல்லை என்று சொல்லி நானே எனக்கு சட்டம் அமைப்பவன் என்று சொல்லி நினைக்கிற ஒரு நிலை. இந்த பாம்பினுடைய, சாத்தானினுடைய இந்த பொறிக்கு நீங்கள் கடவுளை போல் ஆவீர்கள் என்ற அந்த வார்த்தை ஆதாமுக்குள், மனிதனுக்குள் இருந்த அந்த பேராசையை தூண்டியது. கடவுளை சார்ந்து இருப்பதை ஒரு சிறையாக ஆதாம் கருதிய வேளையில அந்த கீழ்ப்படியாமை என்பது அது வெறும் சட்டத்தை மீறுவது அல்ல, ஆனால் அது உறவை முறிப்பது. ஒரு குழந்தையை போல தன் தந்தையினுடைய தாயினுடைய கையை பிடித்து கொண்டு நடப்பதை விட நானே என்று சொல்லி ஓட நினைத்து வீழ்ந்ததை போன்ற கதைதான் இந்த கதை. ஆனால் அன்பார்ந்தவர்கள், எங்களுக்கு தெரியும், இயேசு ஆண்டவர் மகனாக இருந்தும் ஆதாம் எங்கே விழுந்தானோ அதே புள்ளியில இயேசு ஆண்டவர் வெற்றியை தொடங்குகிறார்.
அவர் கடவுளுடைய மகனாக இருந்தும் தன்னை நிலைநாட்ட அவர் ஒருபோதும் முயன்றதில்லை. பிலிப்பியர்களை திருமுகத்தில் நாங்கள் காண்பதைப் போல அவர் சாவை ஏற்கும் அளவிற்கு, அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவிற்கு கீழ்ப்படிந்து தம்மை தாழ்த்தினார் என்கின்ற அந்த வார்த்தை. ஆதாம் கீழ்ப்படியாததால் படைப்பு சிதைந்து போனது. இயேசு ஆண்டவர் கீழ்ப்படிந்தமையால் ஒரு புதிய படைப்பு உருவானது. அந்த கீழ்ப்படியாமையால் உலகை ஆளுகிற அதிகாரத்தை ஆதாம் சாத்தானிடம் இழந்தான். இயேசு ஆண்டவர் அந்த கீழ் படிந்ததால் விண்ணிலும் மண்ணிலும் உள்ள அனைத்து அதிகாரங்களையும் அவர் பெற்றுக்கொள்கிறார். ஆகவே கீழ்ப்படியாமை என்பது ஒரு இழுவிசை என்றால், கீழ்ப்படிதல் என்பது ஒரு சரணாகதி. இயேசு அந்த சரணாகதியை எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கிறார். அதனூடாக நாம் இழந்த அந்த மகனுக்குரிய பிள்ளைகளுக்குரிய உரிமையை எங்களுக்கு அவர் பெற்று தந்திருக்கிறார். ஆகவே இன்றைய வாசகங்களினுடைய ஆரம்ப புள்ளியாக இருக்கிற இந்த முதலாவது வாசகம் இந்த பின்னணிகளோடு எங்களை முன்னோக்கி செல்ல அழைக்கிறது. இன்றைய நாளுக்கான இரண்டாவது வாசகம் பவுல் ரோமியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து 5ஆம் அதிகாரத்திலிருந்து நாங்கள் வாசிக்க கேட்டோம். விவிலியத்தில் இருக்கிற ஒரு இலக்கிய நயமுள்ள ஒரு அழகான பகுதி இது. இலக்கிய நயத்திற்கு மாஸ்டர் பீஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி. உங்களுக்கு தெரியும், பவுல் இலக்கிய திறமை கொண்டவர். அவர் எழுதுகின்ற அந்த ஆடியன்ஸ், அவர் எழுதுகின்ற அந்த ரோமையர்கள் அறிவு ஜீவிகள் நிறைந்த ஒரு குழு. ஆகவே பவுல் ஒரு சாதாரண எழுத்தாளர் அல்ல. அவர் ஒரு சிறந்த தர்க்கவாதி, ஒரு பேச்சாளர், ஒரு லொஜிஷியன், ஒரு ரெட்டோரிஷியன். தர்க்க ரீதியான கட்டமைப்பை நாங்கள் இங்கு பார்க்கிறோம். வந்து ரோமையர் திருமுகத்தில் பவுல் பயன்படுத்தக்கூடிய இந்த டயட்ரைப் என்று சொல்லக்கூடிய கிரேக்க இலக்கிய முறையை பயன்படுத்தி, அதாவது ஒரு கற்பனை எதிராளியை உருவாக்கி அவர் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதிலளித்து எழுதுவதை போன்றது. உதாரணமாக, சட்டம் ஒருவரை நீதிமானாக்கவில்லை என்றால் சட்டம் எதற்கு என்ற கேள்விகளை அவரே கேட்டு அவரே பதிலளிக்கிற ஒரு பாணியை பயன்படுத்தி இந்த பகுதியை எழுதியிருக்கிறார். அது மட்டுமல்ல, ஒப்பீடு, முரண், தீசிஸ் அண்டி தீசிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த அழகான அந்த பகுதியை அவர் பயன்படுத்துகிறார். ஆதாமுக்கும் இயேசுவுக்கும் இடையிலான அந்த பெரிய மாற்றத்தை அவர் விளக்க அவர் முரண்பட்ட சொற்களை பயன்படுத்துவதை நாங்கள் காண்கிறோம். ஒருவருடைய மீறுதல், ஒருவருடைய நீதி, சாவு ஆட்சி, அருளாட்சி, தண்டனை விடுதலை என்கின்ற அந்த எதிர்ப்பதம் நிறைந்த சொற்களை அவர் பயன்படுத்தக்கூடிய அந்த அழகான அமைப்பை பவுல் பயன்படுத்தி இருக்கிறார். அது மட்டுமல்ல, அடுக்கு மொழிகளை, உவமைகளை, மெட்டபோர்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி இருப்பது இன்னும் அழகு சேர்க்கிறது. அன்பார்ந்தவர்களே, அவர் சட்டத்துறை சார்ந்த சொற்களை, அடிமை சந்தையில் பயன்படுத்துகின்ற சொற்களை, ஆலயத்தில் பயன்படுத்துகின்ற சொற்கள் என பல்துறை சார்ந்த சொற்களை மிக லாவகமாக பயன்படுத்தி இந்த பகுதியை எழுதியிருக்கிறார். இதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், அன்பார்ந்தவர்களே, இந்த வாசகருடைய பின்னணி இதற்கு முக்கியமான காரணம் எடுக்கிறது. ரோமை சபையினர் அறிவு ஜீவிகள் நிறைந்த சபையினர். அது மட்டுமல்ல, அவர்கள் சட்ட அறிவு மிக்கவர்களாக, லீகல் மைண்ட் உள்ளவர்களாக இருந்தார்கள். ரோமை நகரம் சட்டங்களுக்கு பெயர் பெற்றது. அங்கே இருந்த மக்களும் இந்த சட்ட நுணுக்கங்களை அறிந்தவர்களாக இருந்தார்கள். ஆகவே பவுல் மீட்பை பற்றி ஒரு நீதிமன்ற தீர்ப்பை போல, ஒரு லீகல் வேர்டிக்டை போல இங்கே அழகாக விளக்குகிறார். மேலும் தத்துவ ஞானிகள், ஸ்டோயிக்ஸ் அண்ட் பிலோசபர்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த தத்துவ ஞானிகள் அதிகம் நிறைந்த இந்த ரோமையில, இந்த கிரேக்க பெருநில பரப்புல, ரோமை அதிகாரத்துல அங்கு வாழ்ந்த அந்த தத்துவ ஞானிகளுக்கு அவர் பதிலளிக்க வேண்டும் என்று சொல்லி ஒழுக்கம் மற்றும் இயற்கை சட்டம் ஆகியவற்றை அதிகம் பேசிய இந்த ஸ்டோயிக்ஸ் அவர்களுக்கு புரியும் வகையில் பவுல் இந்த இயற்கையினுடைய சட்டம் என்ன, மனச்சான்று என்ன என்று சொல்லி பேசக்கூடிய அழகான பகுதிகளை காண்கின்றோம். அது மட்டுமல்ல, யூத ரபிமார்கள், ரோமை சபையில இருந்த பழைய ஏற்பாட்டு சட்டங்களை நன்கு கரைத்து குடித்திருந்த யூத கல்விமான்களுக்கும் அவர்களை திருப்திப்படுத்த அவர்களையும் ஆண்டவர் இயேசுவிடம் அழைத்து வர ஆபிரகாம் மற்றும் ஆதாம் பற்றி ஆழமான இறையியல் விளக்கங்களை அவர் தருகிறார். அப்ப இந்த மாபெரும் பரிமாற்றம் என்று சொல்லி பயன்படுத்துகின்ற இந்த வார்த்தை. மேலும் பவுல் கல்வி மான்களிடம் பேசும் பொழுது மிக நுணுக்கமான சொற்களை தேர்ந்தெடுத்து அவர் ஒரு கணக்கியல் வார்த்தைகளை கூட பயன்படுத்துவதை நாங்கள் காண்கிறோம். நமது பாவ கணக்கை அழித்துவிட்டு கிறிஸ்துவின் நீதியை நம் கணக்கில் பதிவு செய்தல், இந்த அக்கவுண்டிங் டெர்மினாலஜியை பவுல் பயன்படுத்துவதை நாங்கள் காண்கிறோம். இந்த நீதி தீர்ப்பு என்று சொல்வது இந்த நீதிமன்றத்தில் ஒரு குற்றவாளியை சட்டப்படி விடுவிப்பதை குறிக்கும். இது எவ்வளவு தூரம் முக்கியமானது என்று சொன்னால், பவுல் கல்வி அறிவற்ற ஒரு கூட்டத்திற்கு எழுதும் பாணியில் எழுதவில்லை. மாறாக அவர் உலகின் அதிகார மையமான அறிவு பூர்வமாக சிந்திக்கின்ற ரோமை நகரத்திற்கு ஒரு சவால் விடுக்கின்ற வகையில் எழுதியிருக்கிறார். உங்கள் சட்டத்தினாலோ தத்துவத்தினாலோ செய்ய முடியாததை ஆண்டவர் இயேசு தன்னுடைய கீழ்ப்படிதலால் சாதித்தார். ஆகவே பவுல் ஒரு புனிதமான வழக்கறிஞராக நின்று ஆதாமுக்கும் கிறிஸ்துவுக்கும் இடையிலான அந்த தொடர்பை நிரூபித்து தன்னுடைய இலக்கிய திறமையினால் இன்றும் நாங்கள் 2000 ஆண்டுகளுக்கு பிறகு இதை பார்க்கும் பொழுதும் இந்த அழகான இலக்கிய தன்மையை ரசிக்கக்கூடியதாக இருப்பது மட்டுமல்ல, ரோமியர்கள் திருமுகத்தின் 5ஆம் அதிகாரத்தில் பவுல் பயன்படுத்தியிருக்கக்கூடிய அந்த ஆதாரத்தை நாங்கள் சற்று ஆழமாக சென்று ஆராயும் பொழுது கீழ்ப்படியாமை, கீழ்ப்படிதல் என்கின்ற இந்த இரண்டு கிரேக்க வார்த்தைகளை பவுல் பயன்படுத்தி இருப்பது சுவாரஸ்யமானது. இந்த கீழ்ப்படியாமை என்பதற்கு பவுல் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை பராகோய் என்கின்ற வார்த்தை. கீழ்ப்படிதலுக்கு அவர் பயன்படுத்தியிருக்கிற வார்த்தை ஹைப்ப கொய் அப்படி என்கின்ற வார்த்தை, இந்த கீழ்ப்படியாமை என்கின்ற இந்த பராக்கொய் என்கின்ற இந்த வார்த்தையினுடைய நேரடி பொருள் தவறாக கேட்டல் அல்லது கேட்டும் கேளாதது போல் இருத்தல். ஆதாம் கடவுளுடைய வார்த்தையை கேட்டார், ஆனால் அதற்கு செவி மடுக்காமல் சாத்தானுடைய வார்த்தைக்கு காது கொடுத்தார். இது ஒரு விலகி செல்லுகின்ற ஒரு செயல். ஆனால் கீழ்ப்படிதல் என்று சொல்லக்கூடிய ஹைப்பகோய் என்கின்ற அந்த வார்த்தை, இதனுடைய பொருள் கீழ் இருந்து கேட்டல் அல்லது பணிவோடு செவிமடுத்தல் என்று பொருள்படும். இங்கு இயேசு ஆண்டவர் தந்தையினுடைய வார்த்தைக்கு கீழ் அமர்ந்து அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளுகிறார் என்று பயன்படுத்துவது அழகானது. மேலும் பவுல் அடுத்ததாக பயன்படுத்தக்கூடிய அந்த ஒருவர் ஒருவர் என்று மறுபடியும் சொல்லுகின்ற அந்த வார்த்தை, அந்த சொல் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்லக்கூடிய அந்த ஒருவர், ஹெய்ஸ் என்று சொல்லுகிற அந்த வார்த்தை, இது மனித குலத்தின் ஒற்றுமையை குறித்து நிற்கிறது. ஆதாம் மனித குலத்தின் தலைவன். ஒரு குடும்ப தலைவர் கடன் வாங்கினால் அது முழு குடும்பத்தையும் பாதிப்பதைப் போல ஆதாம் செய்த கீழ்ப்படியாமை ஒட்டுமொத்த மனித குலத்தின் கணக்கிலும் பாவம் என்ற கடனை ஏற்றுக்கொண்டதே. மறுபக்கத்தில் ஜேசு புதிய தலைவராக, ஜேசு ஆண்டவர் அந்த பழைய குடும்பத்திலிருந்து நம்மை விடுவித்து தனது புதிய குடும்பத்தில் தன்னை இணைத்து கொண்டு அவர் செய்த கீழ்ப்படிதல் என்கின்ற அந்த காரியத்தினால் நம் அனைவரது கணக்கிலும் நீதி என்பது, வாழ்வு என்பது சேமிப்பிலே வரவு வைக்கப்பட்டது. அவை கடவுளுக்கு ஏற்புடையவர் ஆதல் என்கின்ற அந்த வார்த்தை, கடவுளுக்கு ஏற்புடையவர் ஆவார்கள், த ஜஸ்டிஃபிகேஷன் என்கின்ற இந்த வரியினுடைய பின்னணி இதுதான். ஆதாம் செய்த செயலால், அந்த ஒருவரால் நாம் கடவுளுக்கு முன்பாக குற்றவாளிகளாக நின்றோம். ஆனால் ஜேசு தன்னுடைய கீழ்ப்படிதலால் சிலுவை வரை சென்று அந்த சிலுவையிலே தன் உயிரை கையளித்து தன்னுடைய மகனின் கீழ்ப்படிதலின் பொருட்டு உன்னை நான் நீதிமானாக ஏற்கிறேன் என்கின்ற அந்த வார்த்தையை அவர் நிறைவு செய்கிறார். மனிதனிடம் இருக்கக்கூடிய கடவுளாக மாற வேண்டும் என்கின்ற துடிக்கிற அந்த இழுவிசை இயேசுவிடம் வேலை செய்யவில்லை. ஆகவே கீழ்ப்படிதல் என்கின்ற அந்த ஒரே ஒரு கருவிதான் ஏதேன் தோட்டத்தினுடைய அந்த பூட்டிய கதவை திறக்கின்ற ஒரே சாவி. அந்த ஏதேன் தோட்டம் என்பது கடவுளோடு இணைந்து இருக்கின்ற, அவருடைய அருளிலே நிலைத்திருக்கிற அந்த அருள் வாழ்வில் தொடர்ந்து வாழுகின்ற ஒரே நிலை என்று சொல்லி இன்றைய நாளிலே பவுல் எங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் அழைத்து நிற்கிறார்.